ஓம் சாய்ராம். நேற்று ஈவினிங் ஒரு ஆறு மணி இருக்கும். பால் பாத்திரம் வைக்கலான்னு சொல்லிட்டு கீழே போனேன். பாலுக்கு வந்து பாத்திரம் வச்சுட்டு போயிட்டோம்னா பால்காரங்க அவங்க எப்போ வருவாங்களோ வந்து ஊற்றிக்குவாங்க, நம்ம எடுத்துக்கணும் அதுக்கப்புறமா. ஸோ கீழே இறங்கலான்னு பார்த்தேன். வெளியில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தெருவே ஏரியாவே ஒரே நிசப்தமாக ஒரே அமைதியாக இருந்துச்சு. எனக்கு என்னடா இப்படி இருக்கு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பாபாவை பற்றி ஒருத்தவங்க கிட்ட ஃபோனில் வந்து ரொம்ப டீப்பாக பேசிகிட்டு இருந்தேன். ஷாமான்னு சொல்கிறது, பாபா உணர்த்துறான்னு சொல்கிறது, அது இதுன்னு நிறையா பேசி, பக்கத்தில் யாருமே பாபா கும்பிட்றவங்க யாருமே கிடையாது. ஏதாவது கேட்டிருப்பாங்களோ என்னவோ தெரியலையே பாபா, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போச்சு. கீழே எப்படி இறங்குறது, நம்மளே கண்டிப்பாக இந்த பொண்ணு என்ன இப்படிலாம் ஃபோனில் பேசுது லூசுன்னு நினச்சிருப்பாங்களோ என்னமோ. சாயி எனக்கு கீழே இறங்க சங்கட்டமாக இருக்குது சாயின்னு சொல்லிட்டு இந்த கீழே இறங்கவே இல்லை. பாலுக்கு வேற பாத்திரம் வைக்கணும், ரொம்ப நேரமாக வெளியே எப்படி இறங்க போகிறேன்னு தெரியலேன்னு தெருவையே பார்த்துட்டு நின்றுக்கிட்டே இருந்தேன். வீட்டுக்குள்ளே என் பொண்ணு யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா. எட்டி பார்த்துட்டு யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், பக்கத்து வீட்டுக்காரவங்ககிட்ட தான் ஃபோனில் பேசுகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தா. அம்மா அவங்க இங்கே இல்லையா, ஃபங்க்ஷன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு டக்குன்னு அவள் அப்படி சொன்ன உடனே பாபாவே சொன்ன மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. சாய்நாதா சத்குரு பாபா ரொம்ப நன்றி பாபா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் பாத்திரம் வச்சுட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு அந்த டைமில். வந்து நான் ஜஸ்ட்டு பாபாட்ட கேட்டேன், ஆனால் பாபா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு நான் துளி கூட எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, துளி கூட நினைக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக, அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, சர்ப்ரைஸாக இருந்துச்சு பாபா நேற்று அந்த விஷயம் பண்ணது. சரி, தினமும் வீடியோ போடணும் அப்படின்றது என்னோடய மோட்டிவ்லாம் கிடையாது, அப்படி ஒரு நோக்கமும் எனக்கு இல்லை. பட் எனக்கு வந்து பாபா வந்து ரொ ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு ஷாக்கிங்காக இருக்கும்ல, இப்படியெல்லாம் பாபா பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்படியெல்லாம் பாபா வந்து நமக்கு அற்புதம் பண்ணும்போது எதிர்பார்க்காத நேரத்தில் நான் ஜஸ்ட் மட்டும் கேட்டேன், அவர் பண்ணுவார்னு நினைக்கல. எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படிலாம் பண்ணும்போது நம்ம நம்மளாலே அவரை பற்றி பேசாமலும் இருக்கவும் முடியாது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மா ஏதாவது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் வரும்போது கண்டிப்பாக சாய்நாதா உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓடி வந்து உதவி செய்வார் சாய்ராம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.